மாநகராட்சிகள் நகராட்சிகளுடன் 373 ஊராட்சிகள் இணைக்கப்பட உள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் கே.என்.நேரு தகவல். துணைவேந்தர்கள் நியமனத்தில் மாநில அரசின் உரிமைகளை பறிக்க பல்கலைக்கழக மானியக்குழு முயற்சிப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜிக்கு டெல்லி ராஜ்காட் பகுதியில் நினைவிடம் அமைப்பதற்கு நடுவண் அரசு ஒப்புதல். இஸ்ரோ அமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த வி. நாராயணனுக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் தொடர்பான 39 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டம் டெல்லியில் இன்று ஆலோசனை. ஈரோட்டில் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் ராமலிங்கத்துக்கு சொந்தமான இடங்களில் இரண்டாவது நாளாக வருமான வரித்துறை ஆய்வு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை விசாரிக்கும் நீதிபதி கோகுல்தாஸ் ஆணையத்தின் பதவிக்காலம் மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிப்பு. மகளிர் உரிமைத் தொகை இந்த மாதம் 5 நாட்களுக்கு முன்னதாக நாளை மறுநாள் வரவு வைக்கப்படும் என தமிழக அரசு தகவல். தங்கம் விலையில் பவுனுக்கு 80 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 57,800 ரூபாய்க்கு விற்பனை. ஆபாச பட நடிகைக்கு ட்ரம்ப் பணம் கொடுத்த வழக்கில் வரும் வெள்ளிக்கிழமை தீர்ப்பளிக்கப்படும் என அமெரிக்க நீதிமன்றம் அறிவிப்பு.